Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மசாலா ஆம்லேட் தான் எப்படி செய்கிறன்றது பார்க்கலாம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்டியாக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் வந்து நல்லா ஒரு நாலு சாப் பண்ண வெங்காயம், ஒரு அஞ்சு முட்டையுக்கும் நாலு முட்டைக்கு தேவையான நான் போடுறேன். நாலு சாப் பண்ண வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இது நல்லா சாப் பண்ணி வச்சுக்கலாம். அந்த பவுலில் நம்ம சாப் பண்ண வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக தக்காளி, அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே பொடியாக நறுக்கணும் பார்த்திங்களா, அது எல்லாமே ஒன்றா போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு மசாலாஸ் எல்லாம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். எப்போவுமே முட்டை ஆம்லேட்டுக்கு வந்து நம்ம வந்து த பாதி தான் போடணும். உப்பு ரொம்ப அதிகமாக உரைக்கிற மாதிரி இருக்கும், நம்ம பார்த்தும் கூட போட்டுக்கலாம். வாயில் சும்மா டேஸ்ட் பார்த்துட்டு. காரத்துக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, கரம் மசாலா, சிக்கன் மசாலா. இது சிக்கன் மசாலா உங்கள் ஆப்ஷன் தான், கரம் மசாலா போட்டுக்கோங்க. சிக்கன் மசாலா போட்டோன்னா கொஞ்சம் அந்த நான்வெஜ்ஜோட டேஸ்ட்டு கொஞ்சம் கொடுக்கும், அதனால தான் இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்போவுமே வந்து வெங்காயத்தை வதக்கி போட்டு இந்த மாதிரி ஆம்லேட் பண்ணுவோம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நிறைய குவான்டிட்டியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவு எத்தனை பேரோ அத்தனை பேருக்கான முட்டையை போட்டுக்கலாம். நான் நாலு முட்டை அளவு போட்டுக்கிறேன். நான் இதை வந்து அஞ்சு பேர் சாப்பிட்லாம். இதை நல்லா பீட் பண்ணிக்கணும். வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்ல. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக இருக்கும். கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. இது நல்லா பீட் பண்ணிவிட்டு தவா ஒரு பக்கம் நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். நான் ரெடியாக ஹீட் பண்ணிட்டேன். நான் நம்ம இது கொஞ்சம் நேரத்தில் செய்தலாம். அரிஞ்சு வச்சிட்டோம்னு வச்சிங்களேன், கொஞ்சம் நேரத்தில் செய்யலாம். ஒரு பக்கம் தவா ஹீட் பண்ணுற நேரத்துலேயே நம்ம என்ன பண்ணலாம், இந்த மசாலாஸ்லாம் ரெடி பண்ணி பீட் பண்ணி வச்சுக்கலாம். இது ஊறணுன்ற அவசியம்லாம் இல்லை. தவாவில் எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டேன். அடுத்ததாக நம்ம முட்டையை வந்து பீட் பண்ண பார்த்திங்கன்னா, ஒரு ஒரு தடவை முட்டையை நம்ம ஊற்றும் போது பீட் பண்ணி பீட் பண்ணி தான் ஊற்றணும். அப்போ தான் வந்து மசாலாலாம் மிக்ஸ் ஆகும். இல்லைன்னா அடியில் அந்த ச சாப் பண்ண வெங்காயம், தக்காளி எல்லாமே அடியில் போய் தேங்கின்னு முட்டை மேலே இருக்கும். அப்போ வந்து அடியில் முட்டை இருக்காது, வெறும் மசாலா மட்டும் தான் இருக்கும், சரியாக வராது. ஸோ அதனால் இந்த மாதிரி செய்யுங்க. நம்ம இந்த மாதிரி செய்யும் போது நான் தண்ணி ஊற்றலை. தண்ணி ஊற்றாத போதே அந்த கா வெங்காயம் தக்காளியில் இருக்க தண்ணியே வந்து நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக பிச்சுட்டு வந்தது சாஃப்டாக இருக்கும். இது கொஞ்சம் டைம் எடுத்து இந்த வெங்காயம்லாம் செவுக்க வ வதங்குற அளவுக்கு நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து தான் இருக்கணும். ஃபுல் ஃப்ளேம் வைக்கக்கூடாது. ஸ்லோ வச்சு ஸ்லோ வச்சு தான் செய்யணும். பாருங்கள், என்னோடய மசாலா ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு.
என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.